ஆட்சி தான் அந்த காலத்துல அந்த காலத்துல இடதுசாரி இடதுசாரி ஆட்சி தான் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. இவ்வளவு காலம் இவ்வளவு காலம் நாட்டிலே முதலாளித்துவ ஆட்சி, முதலாளித்துவம் முதலாளித்துவம் அவங்க தங்களை அவங்க தங்களை தலைவர்களாக காட்டி மக்களை சுரண்டி சுரண்டி தாங்கள் தாங்கள் நல்ல ஒரு நல்ல ஒரு குடும்பம் குடும்பம் நல்ல உயர்ந்த நல்ல உயர்ந்த மக்களுக்கு மக்களுக்கு பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்கு. அப்ப அப்படி அப்ப அரசியலை அரசியலை கொண்டு போய் இப்ப உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து போட்டு அப்பதான் அடுத்த தேர்தல் நாங்கள் வந்து நாங்கள் வந்து அவை வந்து அவை வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க என்ன சொல்லுவீங்க ரோட் போடுவோம் ரோட் ரோட் போட்டு தாரோம் போட்டு தாரோம் உங்களுக்கு வாக்குறுதி தெரியும் வாக்குறுதி தெரியும். அப்ப நீங்கள் அப்ப நீங்கள் வந்து வாக்குறுதி. இவ்வளவு காலம் இவ்வளவு காலம் அதுதான் இந்த அதுதான் அரசியல் அரசியல் செய்த பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு வேலை இல்ல வேலை இல்ல பிரச்சனை நாட்டிலே இனவாதம் இனவாதம் இருக்கும். தமிழன் சிங்களம் அடிபடும் அடிபடும் அடிபடும். அப்ப இவ்வளவு காலம் இவ்வளவு காலம் இருந்த முறை அப்ப அப்ப விஜய விஜய தோழர் ரஷ்யாவில் ரஷ்யாவில் அங்கே அங்கே ஆட்சி முறை ஆட்சி முறை இடதுசாரி இடதுசாரி ஆட்சி ரஷ்யா இடதுசாரி இடதுசாரி ஆட்சி அது வந்து அது வந்து ஒரு ஒரு எங்களமே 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 அடிமட்ட அடிமட்டத்தில் மக்கள் தான் அரசியல் செய்யப்படும். ஏன் அரசியல் ஏன் அரசியல் செய்ய போறாங்க? இந்த நாட்டில நாட்டில முதலாளி அரசியல் இல்லாமல் இல்லாமல் அரசியல் இல்லாமல் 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 அது புறம் அது புறம் பிரச்சனை மக்களுக்கு பிரச்சனை பிரச்சனை அரசியல் செய்யணும். மக்களுக்கு பிரச்சனை பிரச்சனை அரசியல் செய்யணும். அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். நான் கதைக்கிற விளங்கு கதைக்கிற விளங்கு தான். உங்களுக்கு வேற இல்ல வேற இல்ல பிரச்சனை இருக்கணும் பிரச்சனை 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 அரசியல் அரசியல். நான் வந்து உங்களுக்கு செய்தாரன் செய்தாரன் நீங்கள் எனக்கு நீங்கள் எனக்கு தெரிவு செய்து தெரிவு செய்து திருப்பி என்ன செய்யறது என்ன செய்யறது ஒவ்வொரு ஒவ்வொரு காலங்கள் எழுபத்தாறு எழுபத்தாறு வருஷம் வாழ்க்கை மாறி வாழ்க்கை மாறி இருக்கு. அப்ப இன்றைக்கு இப்ப வந்து ஆட்சி ஆட்சியாளர் விஜயவீர தோழர் அவர் அந்த இடதுசாரி ஆட்சி ஆட்சியை பார்த்து ரஷ்யாவில் ரஷ்யாவில் இடதுசாரி விஷயங்கள் கம்யூனிஸ்ட் ஆட்சி ஆட்சி அது சம்பந்தமான அவர் பெரிய மரியாதை, போலீஸ் பாதுகாப்பு. ஆ அப்ப எழுபத்தாறு வருஷம் என்ன நடக்குதுன்னு சொன்னால் தங்களை தலைவர்களாக காட்டிக்கொள்ற வேலையும் உங்களுக்கு தங்களை தலைவர்களாக காட்டிக்கொண்டு நீங்க என்ன செய்வீங்க வந்தோடனே சார் சார் வாங்க சார்ன்னு சொல்லி காட்டிக்கொள்றதுக்கும் சரிதானே? அப்ப அவைண்ட குடும்பங்கண்ட அவங்களோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா, அவங்களோட சொந்தக்காரரோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களோட வாழ்க்கை வித்தியாசமா இருக்கு. அவங்க எங்களை மாதிரி இப்படி கொட்டையில் விடல இருக்கிறாங்களா? அவங்க அவங்க குறிப்பிட்ட சில பேர்ட்ட வீட்டுக்கு போற ரோட் கூட காவேட் போட்டிருக்கு. அப்ப எழுபத்தாறு வருஷமா இருந்த ஆட்சி முறை வந்து இப்படிதான் மக்களை சுரண்டி மக்களை வந்து ஒரு அடிமை மாதிரி வச்சு கொண்டு போற ஆட்சி தான் இவ்வளவு காலம் நடந்தது. அப்ப இப்ப பாருங்க, தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு புதிய அரசாங்கம் வந்த உடனே என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், இது சிங்கள கட்சி, இதுக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது, நாங்கள் தமிழருடைய எங்களுக்கு தமிழற்ற உரிமைகள் இருக்கு, அப்ப நாங்கள் எப்பவும் தமிழ் கட்சியை தான் தெரிவு செய்யணும்னு. அப்ப உங்களுக்கு நான் அது சம்பந்தமான கட்சி சம்பந்தமான ஒரு விளக்கம் நான் உங்களுக்கு தர வேணும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்தேன். அதே போல நீங்கள் தீர்மானிப்பீங்கள் யாரை நாங்கள் தெரிவு செய்தால் எங்களுடைய கிராமத்தின் அபிவிருத்தி நடக்கும் என்றதை நான் கதைச்ச அப்புறம் நீங்க தீர்மானிப்பீங்க, சரிதானே? அப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தேசிய மக்கள் சக்தி வந்து உண்மையில வந்து ஒரு சிங்கள கட்சி இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு? இது விஜயவீரர் தோழரால உருவாக்கப்பட்டாலும் சரி சரி, ஆ பரவாயில்ல. என்ன சரியா? இது விஜயவீர தோழரால் உருவாக்கப்பட்டாலும் அவர் அவர் ஒரு சிங்கள ஆள் தானே. அவர் வந்து ஒரு வைத்தியர், ஒரு வைத்திய துறையில ரஷ்யாவிலிருந்து படிச்சு கொண்டிருக்கல.
அக்கிட்ட வேண்டிக் கொண்டே இருந்தாரு.
அப்ப அந்த நாட்டில வந்து இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, அது
நீங்க வந்து இருங்க, உள்ளுக்கு வாங்க, கொடுங்க.
இல்லை, இல்லை, பிரச்சனை.
பிரச்சனை இல்லை. அவர் சி சி.
வெயிட்.